Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பலன்களை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும், உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்குமே எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண உயர்வு பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்கள் சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப கொள்ளணும். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிகப்பெரிய உயர்வு உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறாருங்க. மேலும் 7ஆம் இடத்தில் ராகுவுடன் புதனும் 5ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சொன்ன சொல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளையும் சொன்ன சொல்லையும் காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் வித்தியாசமான அப்ரோச் மூலமாக சில பழைய பிரச்சனைகளுக்கு உங்களால் தீர்வு காண முடியும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது வீட்டிற்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்குறதுல இன்னைக்கு ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
உங்களது பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் நினைச்சதை நினைச்சபடி சாதிக்க கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிக வெற்றிகள் உண்டு. நாவன்மை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள் வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இன்றைய தினம் பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது நண்பர்களே. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. ஆனாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கணும். உங்களோட உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் உங்களது ஆரோக்கியத்திற்கு மீறி சக்திக்கு மீறி நீங்கள் வேலைகளை செய்யக்கூடாதுங்க. இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. பதற்றம் கூடாது, நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகள் அல்லது உயர் பதவியில் இருக்கிறவங்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் நம்பிக்கையை பதற்றத்தினால் இழந்து விடுவீங்க. அதை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் பெண்களை கேலி செய்யக்கூடாதுங்க. உங்களது தொழில் துறையில யாராவது இடையூறு செஞ்சாங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களது நேரம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். எனவே நேர மேலாண்மையை பயன்படுத்தி இன்றைய தினம் சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் வேலைகளை செய்து முடிக்கலாம். உங்கள் பேச்சு திறமை மூலமாக பிரச்சனைகளை தீர்க்கலாம். இன்றைய தினம் சகோதர சகோதரிகளுடன் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே அகலக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. சில வாக்குவாதமான சூழ்நிலைகள் ஏற்படலாங்கிறதுனால காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பிரச்சனைகளை ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்க்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் தோட்டக்கலை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நிதானமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையுங்க. சுற்றுச்சூழல் இன்றைய தினம் சூப்பராக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தோட்டக்கலை இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியிலும் ஏற்படுங்க. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும். ஏன்னா இன்றைய தினம் நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தினமாக உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்குங்க. குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றலாம், ஆனால் அதை மறைந்து விடுங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். அலுவலக பணிகளில் பொறுப்புகள் இன்றைய தினம் கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவுகளை கொஞ்சம் வகைப்படுத்தி செலவு பண்றது உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் முக்கிய தேவையாக இருக்கு நண்பர்களே. பதற்றம் வேண்டாம், தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். இன்றைய தினம் வெற்றிகள் உறுதி.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே அந்த இரண்டு நிறத்தையும் பயன்படுத்தலாம். ஆரஞ்சு மற்றும் கோல்டு பயன்படுத்துங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 யூஸ் பண்ணுங்க. 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களோட பிரச்சனைகள் கண்டிப்பாக குடும்பத்தில் கொஞ்சம் அதிகரித்தாலும் அது உங்களுக்கு குறையுங்கிறதுனால, பின்னாடி பிரச்சனைகள் தீருங்கிறதுனால கண்டிப்பாக நிம்மதியும் உண்டுங்க. எனவே குடும்ப பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம். சில வித்தியாசமான அப்ரோச் இன்னைக்கு செய்வீங்க. அந்த வித்தியாசமான அணுகுமுறை காரணமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உங்களால் தீர்வு காண முடியும். வெகு நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட உங்களால் கண்டிப்பாக நல்ல ஒரு சால்வ் பண்ண முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வித்தியாசமான அப்ரோச் உங்கள் மனசுல தோன்றுச்சுன்னா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கரெக்டாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உதவிகள் உங்களுக்கு நிறைந்து காணப்படும். உங்களது பேச்சுக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் வெற்றியும் தருங்க. பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் நினைச்சதை நிறைவேற்ற முடியும். எனவே அந்த நாவன்மையை நீங்கள் பயன்படுத்துங்கள். உதவிகள் சாதகமாக கிடைக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில செலவுகள் ஏற்படும் போது சேமிப்பு கொஞ்சம் குறையலாங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகள் இன்னைக்கு போறவங்களுக்கு கண்டிப்பாக கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.